ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் Amman Arul TV நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ற பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் பிரஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு 12 ராசி அன்பர்களுக்கும் சுக்கிரனுடைய பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்ன வேணும் அப்படின்னா, முதல்ல பொருளாதாரம் கண்டிப்பா ரொம்ப முக்கியமா இருக்கு. அப்ப பணம்ன்ற தேவைகள் கொடுக்கக்கூடிய ஒரே முக்கியமான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஒரு ஜாதகத்துல சுக்கிரனுடைய அமைப்பு நல்லா இருக்கும்போது அவங்களுக்கு எப்பவுமே வாழ்க்கையில ஒரு பொருளாதார வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வகையில பண வரவுகள் வந்துகிட்டே இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா குடும்பம், குழந்தை, கணவன், மனைவி, அம்மா, அப்பா எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரே முக்கிய கிரகமாக இந்த சுக்கிரன் இருக்கு. இந்த சுக்கிரன் நல்லா இருக்கும்போது பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். குடும்பம்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா கணவன், மனைவி, அம்மா, அப்பா, குழந்தைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் தான் ஏற்படுத்துறாரு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து சுகமான விஷயங்கள், சுகபோக நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்கும் காரகர் யாருன்னு கேட்டா இந்த சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவான் ஒரு ஜாதகத்துல நல்ல இடத்துல இருக்கும்போது அந்த ஜாதகர் மிகப்பெரிய சுகபோக வாழ்க்கையை வாழ்கிறார். அவருக்கு கஷ்டம்னா பெருசா என்னன்னு தெரியாது. குடும்ப வாழ்க்கையில எந்த பிரச்சனைகளும் வராது. அதே மாதிரி மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை எல்லாமே கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் தான் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு மனிதனுக்கு நோய் இல்லாத வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்ப ஒரு மனிதனுக்கு நோய் இருக்கும்போது என்ன ஆகும், வாழ்க்கையில எல்லா இருந்தும் என்னால அனுபவிக்க முடியல, நிறைய பேருக்கு தூங்க முடியல, என்னால உட்கார முடியல, படுத்துக்க முடியல, படுத்தா உட்கார முடியல, உட்கார்ந்தா படுக்க முடியல, இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு அனைத்துக்கும் தீர்வை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வருகின்ற ஜூலை மாதம் 26ஆம் தேதி பெயர்ச்சி ஆக போறார். இந்த பெயர்ச்சி அடுத்த மாதம் 21ஆம் தேதி வரைக்கும், அதாவது 27 நாட்கள் சுக்கிர பகவான் மிதுன ராசியிலிருந்து அனைத்து ராசி என்பவர்களுக்கும் அருள்பாலிக்க போறாரு. இந்த காலகட்டத்துல எந்தெந்த விஷயங்கள் நன்மைகள் நடக்கும், எந்தெந்த விஷயங்களை பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் சொல்லும் போது எல்லாருமே என்ன நினைக்கிறோம்னா நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய பேர் சுக்கிர தசை வந்தா வாழ்க்கையில நல்லா பெரிய ஆளாயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு எப்பவுமே கிடையாது. அது ஒரு ஒரு ஜாதகத்துல இருக்கக்கூடிய பொசிஷனை பொறுத்து, நிலைகளை பொறுத்து.
அப்ப இப்ப கோச்சாரத்துல மிதுன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிர பகவான் 12 ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோகா பலனை கொடுக்க போறாரு அப்படின்னு விரிவா டீட்டெயிலா பார்க்க போறோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்கலாம். மிதுன ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசிர நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் மற்றும் புனர்பூச நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள். இந்த மிதுன ராசி அப்படின்னு சொன்னாவே வாழ்க்கையில பெரிய கடன், அதிகமான பிரச்சனைகள், எல்லாருக்கும் உதவி செஞ்சு கடைசியில மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை. பயங்கர புத்திசாலி, அறிவாளி, மற்றவங்களுக்கெல்லாம் நிறைய உதவிகள், நிறைய அறிவுரைகள் செய்வீங்க. ஆனா உங்க வாழ்க்கையில எதுவுமே நடக்கல, எனக்கு வாழ்க்கையில தோல்வி மட்டும் தான் மிஞ்சி இருக்கு, அது குடும்ப வாழ்க்கையிலையும் அப்படித்தான் இருக்கு, திருமண வாழ்க்கையிலையும் அப்படித்தான் இருக்கு, எல்லாமே தோத்து போய் நிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். வருகின்ற ஜூலை மாதம் 26ஆம் தேதி உங்க ராசியிலே சுக்கிர பகவான் பெயர்ச்சியாக போகிறார். ஒரு 27 நாள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளையும் மறந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய தருணம். அப்படி சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னும் போது என்னெல்லாம் தேவை? பணம் தான் சார் தேவை. பணம் தான் நான் சந்தோஷமா இருப்பேன் சார், எந்த பிரச்சனையும் கிடையாது சார். நீங்க சொல்றது 100% உண்மை சார். எனக்கு கடன் தான் மிகப்பெரிய பிரச்சனை. அந்த கடன் பிரச்சனையிலிருந்து ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி, அதுதான் ஒரு பெரிய விசேஷம். அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க அந்த கடன் அடைப்பதற்கு என்ன வழி அப்படின்னு தேடக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டம். சார் அது தெரிஞ்சாதான் நான் ஏன் சார் உங்க சேனலை பாக்குறேன். கடன் அடைவதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு தெரியும். அப்ப நீங்க என்ன பண்ணலாம்னா, நீங்க முதல்ல எதனால கடன் வந்துச்சு அப்படின்னு கொஞ்சம் யோசிங்க முதல்ல. அடுத்தது உங்களுக்கு கடன் நிவர்த்தி பண்றதுக்கு என்னென்ன வழிகள். முக்கியமா நிறைய மிதுனராசி என்பால் பிசினஸ் பண்ணி கடைசியில மாட்டிட்டு முடிச்சிட்டு இருக்கீங்க, சரிங்களா? அது உங்க ஜாதகத்தை பார்த்துங்க. ஏன் தேவையில்லாம போய் எல்லாரும் போய் நிறைய பேர் வந்து பிசினஸ் பண்ணணுன்ற ஒரு ஆசை எல்லாருக்கும் இருக்கு, இல்லைன்னு சொல்ல. ஆனா மிதுனராசி என்பவர்கள் பயங்கர வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்லா சம்பாதிச்சிருப்பீங்க, ஒரு பேர் புகழ் கிடைச்சிருக்கும். அதெல்லாம் இருந்து அமைதியா இருக்காம திடீர்னு ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணி மாட்டி இருந்திருப்பீங்க. அதனாலதான் உங்களுக்கு கடனே. அந்த கடனை தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம், அந்த கடன் தீர்வதற்கான ஒரு வாய்ப்புகள் பிசினஸ்ல வரக்கூடிய நேரம், அந்த மாதிரி ஒரு அமைப்பு நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த 27 நாட்கள் இருக்கு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். உங்களுக்கு யாராவது உதவிகள் செய்தே தீர்வார்கள். அதுவும் முக்கியமா ஆண்களா இருந்தீங்கன்னா பெண்கள் மூலமாகவும், பெண்களா இருந்தா ஆண்கள் மூலமாகவும் ஒரு உதவிகள் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அந்த பெண்கள் அப்படின்னு சொல்லும்போது உங்க அம்மா, கூட பிறந்தவங்க, அத்தை, ஃப்ரெண்ட்ஸு, அது மாதிரி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி ஆண்கள் சொல்லும்போது உங்களுடைய கணவர், உங்களுடைய அப்பா, அதே மாதிரி உங்க கூட பிறந்த அண்ணன், தம்பி, அதே மாதிரி வந்து உங்களுடைய ஆண் நண்பர்கள், யார் மூலியமாவது ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு வாழ்க்கையில அந்த கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் உறுதியா கொடுப்பார். அதுல எந்த டவுட்டும் கிடையாது.
அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே மாதிரி வேலை செய்யக்கூடியவர்கள், வேலை செய்யறவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, ஏதாவது ஒரு வீட்டு லோன் வாங்கி கார் லோன் வாங்கி மாட்டிட்டு உட்காந்துருக்கீங்க, ஒரு பர்சனல் லோன் வாங்கி மாட்டிட்டு உட்காந்துருக்கீங்க. என்ன சார் பண்றது, வீடு தேவை தானே சார், கார் தேவை தானே சார், தேவைதான் இல்லைன்னு சொல்ல. ஆனா சில ஜாதக அமைப்பு, அதுவும் முக்கியமா மிதுன ராசி என்பவர்களுக்கு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா சொத்து சம்பந்தமான பிரச்சனை எப்பவுமே வந்துகிட்டு இருக்கு. எப்ப சொத்தை வாங்குறீங்களோ அந்த காலகட்டத்துல இருந்தே உங்களுடைய வாழ்க்கையில டவுன்ஃபால் இருந்திருக்கும். அதுவும் முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் அன்பர்களுக்கு இந்த பிரச்சனை எப்பவுமே வரும். நீங்களே ட்ரை யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். சார் நான் அப்படிதான் சார் மாட்டிக்கிட்டேன், வீடு வாங்கினேன், ஒரு 2 வருஷம் நல்லா லோன் கட்டினேன், வேலை போயிடுச்சு. அதே போல இடம் வாங்கினேன், அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வந்துருச்சு. இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு மிதுனராசி நண்பர்கள் அந்த பிரச்சனையில இருந்து வெளியில வரக்கூடிய நேரம், கடன் பிரச்சனைல இருந்து வெளில வரக்கூடிய நேரம். அப்ப அதுக்கு என்ன வேணும்? ஒரு வேலை தான் சார் வேணும். வேலை நல்ல வேலை இல்லாம இருக்கேன், நல்ல இடத்துல வேலை கிடைச்சா அந்த கடன்லாம் தீர்த்துருவேன். அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க வேலை மாற்றம் செய்து கொள்ளலாம். வேலை மாற்றம் கிடைக்கும் அப்படின்னா கிடைக்கும். ஆனா ஊர் மாறி வேலை தேடுங்க. ஊர் மாறி வேலை தேடினா திருப்பி திருப்பி அவமானப்படுவீங்க, கஷ்டப்படுவீங்க. எதுக்கு தேவையில்லாம? சார் என் ஒய்ஃப் இருக்காங்க, எங்க அம்மா இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, கரெக்ட் இல்லைன்னு சொல்லு. ஆனா உங்களுடைய வாழ்க்கை உயர்ந்தால் எல்லாருடைய சந்தோஷமும் அதிகமாகும். அதை முதல்ல யோசிங்க. இல்ல சார் அப்படி இல்லை சார் இப்படி இல்லை சார், நிறைய மிதுனராசி என்பவர்கள் வந்த வாய்ப்புகளை நிறைய பேர் தவற விட்டுருக்கீங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வெளியூர்ல நல்ல பொசிஷன்ல வேலையெல்லாம் வந்திருக்கும், அதெல்லாம் விட்டுருப்பீங்க. வெளிநாடு வாய்ப்பு வந்திருக்கும். வெளிநாட்டுல சில பேர் போயிட்டு ஒரு வருஷம் இருந்துட்டு அங்க எதுவும் சரியா இல்லை அப்படின்னு வந்திருப்பாங்க. காரணம் என்னன்னா அம்மாக்காக, அப்பாக்காக, மனைவிக்காக, குழந்தைகளுக்காக அங்க இருக்க முடியாம, அந்த இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லாம நிறைய பேர் வந்திருப்பீங்க. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க அந்த டைம் முடிஞ்சிடுச்சு சார், எனக்கு ஒரு வருஷம் விசா வந்து 2 வருஷம் விசா அதனால வந்துட்டேன். அவங்கெல்லாம் திருப்பி போறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு சென்று வெளியூர் சென்று வேலை வாய்ப்பு அதுக்கு தேடுங்க, கண்டிப்பா கிடைக்கும். அது எந்த ஏஜ் கேட்டகரியில இருந்தாலும் சரி. நிறைய மிதுனராசி என்பவர்கள் பாத்தீங்கன்னா யூஎஸ்ல இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு அந்த ஸ்கில் செட் இருக்கு, அங்க ட்ரை பண்ண முடியும்னு ட்ரை பண்ணுங்க. அடுத்ததான் ஆஸ்திரேலியா நிறைய பேர் இருக்காங்க, அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதுக்கு தான் சார் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஆனா ஒன்றும் நடக்கல அப்படின்னா உறுதியா நடக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லை சார் வெளிநாட்டுல வந்து இப்பெல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க, முத மாதிரிலாம் கிடையாது. அதெல்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. உங்க நேரம் நல்லா இருந்தா கடவுள் நினைச்சாலும் தடுக்க முடியாது. இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்களை கடவுளே தடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடையாது. அதே போல கிரகங்கள் கெட்டதை கொடுத்தாலும் அந்த கடவுள் தடுக்க மாட்டார். அதான் பிரச்சனை. நிறைய பேர் கோயிலுக்கு போய் சில பேர்லாம் நடக்கல அப்படின்னு சொல்றது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய கர்ம வினையை அனுபவிக்கக்கூடிய ஒரு பொறுப்பை அந்த கிரகங்கள்கிட்ட கடவுள் கொடுத்துருக்காரு. அதனால சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கர்ம வினையிலேருந்து வெளில வர முடியல. ஒரு வாட்டி உங்க ஜாதகத்தை பார்த்துங்க, வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு இருக்கா, கிடைச்சிருமா அப்படின்னு ட்ரை பண்ணுங்க. நிறைய பேர் பணத்தெல்லாம் கொடுத்து ஏமாந்துருக்கீங்க, அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணாதீங்க. பணம் செலவு பண்ணி போகணும்னு நினைக்காதீங்க. ஒரு சில பேர் கிடைச்சிருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனாலுமே அது ஜென்யூன் சோர்ஸா இருக்கான்னு கேட்டால் நிறைய ஒரு 90% ஃபேக்காக தான் இருக்கு. ஒரு 10% தான் ஏதோ ஒரு ஜென்யூனா வெளிநாடு போறாங்க பணம் கட்டி. அந்த மாதிரி முயற்சிகள் தவிர்ப்பது நல்ல சிறப்பு. ஏன்னா மிதுனராசி என்ன பண்ணுவாங்க, டக்கு டக்கு டக்குன்னு பரவாயில்லையே உடனே ரிப்ளை பண்றாங்க, இவங்க இதெல்லாம் கரெக்டாக சொல்றாங்க, நம்மளுக்கு வேலை வாங்கி தந்துருவாங்களோன்னு நம்பி ஏமாந்துருவீங்க. அது மாதிரி நம்பி ஏமாறாதீங்க, ஜாக்கிரதையா இருங்க. அதே போல நிறைய பேருக்கு வந்து குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் ஆயிருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரிவினையெல்லாம் சில பேர் சந்திச்சு அதுல படாத கஷ்டங்கள் பிரச்சனைகளும் நிறைய சந்திச்சு ஏன்டா வாழ்க்கைய வாழ்றோன்ற மாதிரிலாம் சில பேருக்குலாம் இருக்கு. அந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். சேர்ந்து வாழறதுக்கான அமைப்பு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம். திருமணம் ஆகாதவர்கள் மட்டும் என்னன்னா ரொம்ப எதிர்பார்ப்பு இல்லாம ஒரு வரனை பாருங்க. உங்களுக்கு தகுதிக்கேற்ற வரனை பாருங்க. ரொம்ப என் மனைவி அப்படி வரணும், என் கணவர் அப்படி இருக்கணும்னு நினைச்சா கடைசியில் அது ஒரு லேட் ஆகிட்டு தான் இருக்கும். அதனாலேயே வாழ்க்கையில நிறைய மிதுனராசி என்பதுக்கு திருமணம் ஆகாம இருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. அதே போல குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை வந்தே தீரும். நீங்க நேச்சுரலாவே ட்ரை பண்ணலாம். இல்லை சார் நாங்கள் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தோம், எங்களுக்கு நேச்சுரலாக கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்கன்னா இந்த மாதம் இந்த 27 நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்கள். அது திருவாதிரை புனர்பூச நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தை குழந்தை பிறந்தே தீரும். அதற்கான முயற்சிகள் செய்யுங்க, சிறப்பாக உண்டு. அதே போல நிறைய இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு பண வரவுகள் வரும். பண வரவுகள்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஷேர் மார்க்கெட்ல வருமா, லாட்ரி அடிக்குமா அப்படிலாம் கேட்பீங்க. அது மாதிரிலாம் இல்லை. உங்களுடைய உழைப்புக்கேற்ற வருமானம் உண்டு. அப்ப தொழில் பண்றீங்க, பிசினஸ் பண்றீங்கன்னா வராத பணம்லாம் வசூல் பண்ணுங்க. பிசினஸ் நல்லா இம்ப்ரூவ் பண்ணுங்க. பிசினஸ்க்கு என்ன பண்ணுங்க, கொஞ்சம் மார்க்கெட்டிங் பண்ணுங்க. அந்த சுக்கிரன் அப்படின்னாவே அழகுபடுத்துதல். அப்போ உங்களுடைய நிறுவனத்தை உங்களுடைய தொழிலை அழகுபடுத்திக்கிட்டே வாங்க. எப்படிலாம் நம்ம வந்து அந்த பிசினஸை இம்ப்ரூவ் பண்ண முடியும், அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நிறைய சொல்றாங்க. அதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழிலில் ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். நீங்க ட்ரை பண்ணுங்க பாருங்க. எப்பவுமே வந்து என்னன்னா நிறைய பேர் கேட்பாங்க 27 நாட்கள் என்ன சார் நடந்தோம் அப்படிலாம் கிடையாது. மனிதனுடைய வாழ்க்கை ரொம்ப பெரிய வெற்றியாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ குறைந்த காலகட்டத்துல நடந்த நல்ல சம்பவங்கள் தான் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி கொடுத்து. அது மாதிரி ஒரு சிறப்பான நேரம் மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்றதுல என்ன இருக்கு, ஒன்றும் குறைஞ்சிட போதில்ல. நீங்க பணம் செலவு பண்ண போதில்ல, எதுவும் பண்ண போதில்ல. முயற்சிகள் அதிகமாக படுத்துங்க, சரிங்களா? அந்த முயற்சி என்ன இருக்குன்னா ஃபோக்கஸ்டா இருக்கணும். நிறைய மிதுனராசி என்பதுனா அது இது அது இதுன்னு ட்ரை பண்றீங்க. அப்படிலாம் இல்லாம நம்ம என்ன தேவை, வேலையா பிஸ்னஸா, பிஸ்னஸா இருந்தா கடனை தீர்க்கிறதுக்கு என்ன வழி, பிஸ்னஸ் இம்ப்ரூவ் பண்றதுக்கு என்ன வழி, வேலையா இருந்தா நம்ம இங்க வேலை பார்க்கறோம், நம்ம வெளிநாடு வேலை பார்க்கறோம். அப்போ ஃபோக்கஸ்டா அதுக்கு தகுந்த மாதிரி உழைச்சிங்க. அதே மாதிரி மாணவர்கள் நிறைய மிதுனராசி என்பது அதை படிச்சணும் இதை படிச்சணும்லாம் இருக்கு. அதெல்லாம் யோசிக்காம என்ன உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்து யோசிச்சிங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி பலன்கள் அடுத்த 27 நாட்களுக்கு இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல சுக்கிரனுடைய நிலை நல்லா இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களை விட நிறைய நல்ல பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நெகட்டிவான விஷயங்கள் சிலதெல்லாம் சொல்லியிருப்போம். அதுவுமே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்தா நல்ல பலனை கொடுக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அது மாதிரி தசாபுத்தி நிறைய அன்பர்களுக்கு என்னன்னா தசாபுத்தி ஒரு முக்கிய காரணமா இருக்கு. சில பேர் ராகு திசை மிகப்பெரிய பொருளாதார நஷ்டத்தை கொடுக்கும், பிரிவினை கொடுக்கும். கேது தசை கடன் பிரச்சனை மீளவே முடியாத ஒரு சூழ்நிலை கொடுக்கும். நிறைய பேருக்கு உடல்நிலை பாதிப்புகளை கொடுத்துருக்கு. புதன் தசை சொல்லவே வேண்டாம், கடனுடைய உச்சத்துல இருப்பீங்க சில பேரெல்லாம். அதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை பார்த்து என்ன கர்ம வினைகள் இருக்கு, என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினைச்சா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல PDF ஃபார்மேட்ல வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினைச்சீங்கன்னா 51 பக்கம் கொண்ட PDF வெறும் 500 ரூபா கொடுக்குறோம். அதுல பலன்கள் வராது. சில பேர் நோட்ல எழுதிடுவீங்களா கேட்க, நோட்ல எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறதுன்றதை சொல்லிக் கொடுக்குறோம். வேணுன்றவங்க ட்ரை பண்ணுங்க, படிக்கலாம். அதே போல திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி எப்படி பார்க்கறதுன்றத ரொம்ப எளிமையா சொல்லித்தரோம். அதே மாதிரி பிரசன்ன ஜோதிட முறையில தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நிறைய வெளிநாட்டு மாணவர்கள் படிக்கிறாங்க, வெளியூர் மாணவர்கள் படிக்கிறாங்க. ஆன்லைன் வகுப்புல நடக்குது, நேரடி வகுப்பும் படிக்கணும் விருப்பம் வரும். கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவன்.